செம்மையாக இருந்துச்சுல்ல? போகிறவே சூப்பராக இருக்கும். ரோடே செம்மையாக இருக்குங்க. Forest road. மன்னவனூர் Lake வந்தாச்சு. ஃபுல்லாக காளை மாடுங்களாம் இருக்குது. அது வேறு பயமாகுது. அதே பாருங்க, அப்படியே ஸ்லோவாக ஃபேன் ஷாட் பண்ணால் உங்களுக்கு செமையாக இருக்குது.
என்ட்ரன்ஸ் அங்கே இருக்குது. இது வழியாக உள்ளே போகணும் லேக் பார்க்குறதுக்கு.
பாருங்க, இதான் டிஃபென்ஸ் டைட்டாக சாப்பிட்டதுனால நடந்தால் மூச்சு வாங்குது, நடக்க முடியல. அதான் எம்டி ஸ்டமக் தான் இருக்கணும். மன்னவனூர் சுற்றுலா மையம், மன்னவனூர். டைமிங்ஸ்
ஃபைவ் தேர்ட்டிக்கே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. என் ஃபேமிலி ஆல்ரெடி உள்ளே போயிட்டாங்க. நான் கார் பார்க் பண்ணிட்டு போகிறதுனால கொஞ்சம் லேட்டு. இங்கே பாருங்கள், இந்த போர்டில் இருக்கிறது தான் சார்ஜஸ்.
சார்ஜஸ். சீத்தாப்பழம் மாதிரியே இல்லையா? அது வேறு மாதிரி இது பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சிருக்க. ஆ, சீத்தாப்பழமா இது?
பார்த்து கீழே போட்டுறாத.
எப்படி இது? என்னடா என்ன டான்ஸா? ம், என்ன ஸ்டாண்டு ஸ்ட்ரெச் பண்ணுறியா? போகலாம் வா. ஆ ஆ முட்டை பஜ்ஜா? முட்டை பஜ்ஜி வேணுமா?
லைட்டாக என்ட்ரன்ஸில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு தெம்பாக எங்கள் நடப்பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். கமான் கமான் வாங்க பிரிட்டி வா, ஒடியா ஒடியா. இன்னும் எவ்வளோ தூரம் போனால் அந்த லேக் வரும்னு எங்களுக்கு தெரியல. பூம்பாறையிலேயே நாங்கள் நிறைய நடந்துட்டோம், ஷாப்பிங், கோயில், அது இதுன்னு. இங்கேயும் நிறைய நடக்க வேண்டியிருக்கு போல இருக்குது.
பரிதாபமாக என் ஃபேமிலியால் இதுக்கு மேலே தொடர முடியல. இவங்க இங்கே உட்காந்துட்டாங்க. இங்கே ஒரு பார்க் இருக்குது, இன்னும் அவ்வளோ தூரம் காட்டுது. அது ஏறி இறங்கி எவ்வளோ தூரம் தெரில. அதனால் அவங்க வந்தால் டேமேஜ் ஆகிடும்னு சொல்லிட்டு நின்ட்டா நானும் என் மருமகனும் போக போகிறோம். Come let's go. ஏ இங்கே வேறு பிளே ஜோன்டா, பிளேயிங் ஜோன். வளாரியா?
முடியாது போ.
ஆ வளாரியா?
எல்லாம் விளையாட மாட்டேன் போ இப்போ.
சரி. இந்த இடம் வெறும் லேக்கு போட்டிங் மட்டும் இல்லாமல் வர வழியில் இந்த மாதிரி க்ரீனரியாக நிறையா ஃபேமிலியாக வந்தால் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பசங்களுக்கு விளையாடுற இடம், நல்ல ஒரு ஃபேமிலி ஹேங் அவுட் இடம் மாதிரி இருக்குது. இப்படி நடந்து வந்தோம், அப்படியே தண்ணி இங்கே ஓடிட்டுருக்கு சூப்பராக. இங்கே வரும், இங்கே லேக்லேருந்து தண்ணி விழுகுது.
இன்னும் தூரங்க, செம தூரம், வாய்ப்பே இல்லை. ரூபியால் ருசியாக கண்டிப்பாக வர முடியாது, ரொம்ப தூரம். ஆகுங்க, செம்மையாக குட்டி ஃபால்ஸ் மாதிரி ஒன்று.
என்ன ஒரே பிரச்சனை, நம்ம நினைக்கிற இடத்துலாம் இறங்கி குளிக்க முடியாது. தண்ணி அப்படியே ஐஸ் கட்டி ஃப்ரீசர் வாட்டர் மாதிரி இருக்கும். பார்த்து ரசிச்சுட்டு ஃபோட்டோ எடுத்து அப்படியே கிளம்ப வேண்டியதுதான்.
அங்கே இருக்குல்ல, அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்ரு, அதுக்கப்புறம் மேலே ஏறி வந்து இங்கே ஃபால்ஸ்லாம் இருக்குது. இப்போ இங்கே தான் லேக் இருக்குது. வா, அந்த லேக்லேருந்து தண்ணி வழிஞ்சு வருதாங்க, ஃபால்ஸ் மாதிரி வருது, தெரியுதா? செம்ம அழகாக இருக்குங்க லேக்கு. கொடைக்கானல் லேக்கோட ரொம்ப அழகாக இருக்குது.
செம்ம பெரிய லேக்குங்க, அவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பெருசு மட்டும் இல்லை, பார்க்குறதுக்கு அவ்வளோ சீனிக்காக இருக்குது. நான் ஃபஸ்ட் டைமாக இந்த இடத்துக்கு வரேங்க. இந்த இடம் அந்த மன்னவனூர் லேக், செம்ம அட்டகாசம், மஸ்ட்டு விசிட்டு. கிளைமேட்டும் சூப்பராக இருக்குங்க, சிலு சிலுன்னு. நாங்கள் இப்போ எல்லோரும் போட்டிங் போக போகிறோம்.
பரிசல் மாதிரி ரவுண்டாக இருக்கும் இல்லையா, அந்த ஒகேனக்கல்ல இருக்குமே பரிசல், அந்த மாதிரி. இங்கேயும் லைஃப் ஜாக்கெட்லாம் தராங்க. ஸோ பயப்பட வேண்டாம். அப்படியே இங்கே சிட் அவுட் மாதிரி இது டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. ஹார்சிங் போட்டிங் செம்ம இடங்க. கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஜஸ்ட் ஒரு முப்பது கிலோமீட்டர் தான். நீங்கள் கண்டிப்பாக பூம்பாறை போகணும்னு ஆசைப்படுவீங்க. அங்கேருந்து ஜஸ்ட் ஃபோர்டீன் கிலோமீட்டர்ஸ். ஓகே, கொடைக்கானல் ஒரு thirty four kilometres all together. நான் ஒர்த்து அந்த அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கேமராலாம் எவ்வளோ ஜஸ்டிஃபை பண்ண தெரில. அந்த இடம் அட்டகாசமாக இருக்கிறது. அப்படியே காற்று சிலு சிலு சிலுன்னு காற்று. அது ஒகேனக்கல்ல கூல்னஸ் தான். இங்கே உன் இந்த மாதிரி சீனரிஸோடு அந்த குளிர் வரப்போ செம்ம சூப்பராக இருக்குதுங்க. சான்ஸே இல்லை. ஹார்ஸ் ரைடிங், குதிரை சவாரி இங்கே இருக்குது. நேற்று கொடைக்கானல் லேக்கில் போட்டிங் போனோம். இப்போ மணப்பூர் லேக்லேயும் போட்டிங் போக போகிறோம். We are going to boat. இங்கே ஆனால் பரிசல் மாதிரி இருக்குது. அங்கே ரோ பண்ணுறாங்க, அது வந்து போட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா பரிசல் மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது.
இங்கே பார்த்தீங்களா, தெரியுதா? அங்கே வருது பாருங்க பரிசல். இதில் தான் இப்போ நான், என் மச்சான், என் மருமகன் மூணு பேரும் போக போகிறோம். த போட், இந்த பரிசல் ரைடு இன் கொடைக்கானல் செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. என்ஜாய் பண்ண போகிறோம்.
லைஃப் ஜாக்கெட்ஸ்லாம் தான் இருக்குது. ஸோ சேஃப் தான்.
செம்மையாக காற்றடிக்குது. நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குதான்னு தெரில, பாருங்கள், அதுவே போதும்.
போகலாமா பிட்டி? போட்டிங் போகலாமா?
நாங்கள்லாம் ரெடி, எல்லாம் லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டு ரெடி ஆகிட்டோம்.
போகலாமா? நாங்களும் போட்டிங் போக போகிறோம்.
ஏறு உள்ள போ.
இவங்க இங்கே இங்கே வா, இங்கே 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 விட்டா விட்டா இங்கே வா, மெதுவா மெதுவா.
மாமா பக்கத்துல போ, அங்க போ.
கண்டியா
மடியில எல்லாம் உட்காரக்கூடாது, நடுவில் உட்காந்து இல்லைன்னா இங்க
விட்டா.
இப்படி வா, மாமா பிடிச்சிக்கோ. அப்படி
ம்
நான் அந்த சைக்கிள்
இப்போ தான் இப்படி திரும்புவா. ஏய் டேய், என்ன பார்த்தா திரும்ப அது கை திரும்பி பாரு.
இப்படி திரும்ப,
இப்படிதான் உட்காந்து
இப்படிதான் பாரு, இப்படிதான் பாரு. விட்டா இங்கே பாரு.
இப்படி கீழே இறக்க.
எங்கள் பரிசல் பயணம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ஏன் குடிங்க.
என்னப்பா நம்ம போட்டு ரொம்ப கீழே இருக்க மாதிரி இருக்குது. தண்ணி கிட்டக்குது, இங்கேயே தண்ணி வந்துச்சு.
அச்சு ஊஞ்சியே தெரியல. அந்த இடத்துல
சில்லுரு சில்லு சில்லு தண்ணி.
ஷில் தண்ணி
ஏய் ஐ திட்டுவாங்க அப்படியே. ஸ்டில்லாக உட்காரு, தயவுசெய்து ஸ்டில்லாக உட்காரு. தண்ணி தொடுவாரு, தண்ணி தொடு, அப்படியே தொடுறா.
தொடு தொடு.
தண்ணி தண்ணிலாம் பாடு இப்படி பாடு.
இந்த பரிசல் சவாரியை பிரிட்டா தான் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு வரான். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிசல் சவாரி ஒருத்தருக்கு வந்து நூறுரூபா. இங்கேயும் நம்ம கொடைக்கானல் லேக்கில் இருக்க மாதிரியே தான் இது வந்து ரோவரும் இருக்காங்க, இந்த மாதிரி படகோட்டியும் இருக்காங்க. நமக்கு வந்து அந்த சின்ன போட், குட்டி குட்டி போட் இருக்குது. உங்களுக்கே ஓட்ட தெரியும்னு சொன்னால் அந்த குட்டி போட்டும் கொடுக்குறாங்க. அதுவும் நீங்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல நீங்கள் ஓட்டலாம்னு சொல்லிட்டு அதை நான் வெளில போய் ஷூட் பண்ணி காட்டுறேன். செம்ம என்ஜாயபுளாக இருக்குது. அட்டகாசம். சீனரி தாங்க, சீனரி தான் இங்கே அப்படி கண்ணு குளிர்ச்சியாக இருக்குது பார்க்குற இடம்லாம். பரிசில் சுத்த போகிறாங்க.
ஸ்பின்னு ஸ்பின்னு.
இதை நான் மேற்கொண்டு காட்டினா உங்களும் தலை சுற்றும். ஸோ இதோட நான் கட் பண்ணிக்கிறேன். பிரிட்டா தலை சுற்றுதா?
பிரேக்கு வா,
பிரேக் ஆயிடுச்சு.
தலை சுத்துறா. போதும், நான் ஸ்பின்னுலாம் ஸ்ட்ரெயிட்டாக போயிடுங்க.
பா சுற்றுனது செம்மையாக இருந்துச்சுங்க. ஒரு நிமிஷம் எங்கள் எல்லாரும் தலை சுற்றிச்சு. ஆனால் செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். பிரிட்டா எப்படி இது? தலைவர் பாட்டெலாம் பாடுறாரு.
ம்
ஸ்விம் பண்ண போறியா?
ஆமாம், தலை
பரிசல் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகுது இப்போ கரையை நோக்கி. ஸோ இந்த பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் பரிசல் சவாரி கோயிங் டு என் முடிவுக்கு வரப்போகுது. கரையை நோக்கி நாங்கள் வேகமாக போயிட்டுருக்கோம். சும்மா எங்கள் ரோவரு அப்படியே அச்சு தள்ளிட்டு பைக் ஓட்டுற மாதிரி ஓட்டுனுக்கிறார். கரை கரையை நோக்கி. கரை தெரியுதா? இப்படியும் அப்படியும் சொயிட்டி சொயிட்டி ஓட்டுறாரு.
சமைச்சிரி சமைச்சிரி. No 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 please, no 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 please, no please, no please. ஆள அப்படியே அப்படியே ஸ்டில்லாக உட்காரு. எனக்கே பயமா
இதெல்லாம் எத்தனை அடி ஆழம்ண்ணா?
தட்டி
நான் தண்ணி பார்க்கணுமே, தண்ணி.
அப்படி பாரு. என் இங்கே தெரியலையா? தண்ணி அங்கே தெரியலையா? திரும்பி தான் பார்க்கணுமா?
அம்மா திரும்பி பார்க்க.
ம் ம்
பிரிட்டா தாம்மா செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வரான் இந்த பரிசல் சவாரியை.
நோ நோ
அம்மாட்டா போகலாமாடா? இங்கேயே ரவுண்ட் அடிச்சு நம்மளுக்கு விட்டு அந்த பரிசல்காரங்க கூடயே.
Get back. சூப்பராக பரிசல் போயாச்சு. எனக்கு ஒன்று கொஞ்ச நேரம் இங்கே உட்காரணும்னு ஆசையாக இருக்குது. பட் ரூபியும் சித்தியும் தங்கச்சியும் ரொம்ப நேரமாக அங்கே இருக்காங்க. இவங்களும் போயிட்டாங்க. நான் மட்டும் இருந்தாலும் கத்துவாங்க. ஸோ வேறு வழி இல்லாமல் I also have to go. செம்ம பியூட்டிஃபுல் பிளேஸ். கொடைக்கானல் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. வர்த் வாட்சிங், ஃபஸ்ட் கிளாஸ் பிளேஸ். இந்த இடத்த விட்டு போக மனசு இல்லை. செம்மையாக இருக்குது. ஓ செம்ம வெயில் இன்றைக்கி, வெயில் காட்டுறோம். We are returning back the beautiful பிளேஸை விட்டு எங்கள் சித்தியும் தங்கச்சியும் நோக்கி போய் கொண்டு இருக்கிறோம். செம்ம லாங் இது. வயசானவங்க கொஞ்சம் ஃபேட்டானவங்களாம் வர முடியாது. ரொம்ப ஃபேட்டானவங்க, கொஞ்சம் ஃபேட்டான வந்துடலாம் அந்த மாதிரி. பிரிட்டா ஏன் ஏன்ட்ட வா, ஏன்ட்ட வா, ஓடியா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இங்கேயே முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், GRACE ENTERTAINMENT சேனலுக்கு Subscribe பண்ணுங்கள். அங்கே பாரு என் தங்கச்சி உட்காந்துட்டு இருக்கா. We reached my தங்கச்சன் சித்தி. சித்தியை காணோம், சித்தி என் கடையில் இருக்கா. Bye friends.